அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். இன்றைய சிறப்பு செய்திகள் முதல் தகவலே Turkey அதிபர் ஏர்டகன். நேற்று நம்ம RK சேனல்லையும் பேசியிருந்தோம், ரவிக்குமார் சேனலில் போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்திருக்குன்னு சொன்னோம். இன்னைக்கு காலையில் அரசல் புரசெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏர்டகன் அவர்கள் தொடர்பு கொள்ள முடியல, எங்கேயோ வெளியேறிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா அந்த அளவுக்கு சீரியஸாக போச்சா? மக்கள் வந்து அன்ரெஸ்டடாக கொஞ்சம் கூட கேப்பே விடாமல் கொஞ்சம் கலவர பூமியாக இருக்கிறது Turkeyக்குள்ளார. என்ன நிகழ்ந்தது? எதிர்க்கட்சி தலைவரை ஏன் அவர் கைது செய்தார்? அதை தொடர்ந்து மற்றும் ஒரு 100 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணது தான் மிகப்பெரிய அவருக்கு எதிராக முடிந்திருக்கிறது. ஸோ தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருந்தோம், ஐரோப்பாவுடைய ரட்சகர் புதிய ரட்சகருக்கு இப்படி ஒரு நிலைமையா, இவரை பற்றி நம்ம அந்த ஒரு வாரமாக பேசிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சம்பவத்துக்கும் நம்மளுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க. ஏன்னா நம்ம சொல்லிட்டு உள்ள போகலாம். ஏன்னா ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருந்தோம், திடீர்னு இப்படி கரெக்டாக நம்ம பேசும்போது இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கே பயமாக தான் இருக்குது. ஐயோ நம்ம சொல்கிறதெல்லாம் இது லைட்டாக அப்படி பேக் ஃபயர் ஆகுது போலன்ற ஒரு எண்ணமும் வருது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், 24 மணி நேரமும் ஹவுதிக்கள் மீது தாக்குதலை தொடங்க அமெரிக்கா உத்தரவு கொடுத்திருக்கிறது. ஹவுதிக்கள் இரண்டாவது முறையாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமா இஸ்ரேலுக்குள்ள ஒரு தாக்குதல் முயற்சி. அமெரிக்காவுடைய ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. காசாவுக்குள்ளார கிரவுண்ட் ஆப்ரேஷனை தொடங்கி இருக்காங்க. கனடா வந்து ஐரோப்பா கிட்ட நான் ஜாயின் பண்றேன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கனடாவுக்கு சீனா வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாரு, நம்ம எல்லாம் உள்ள போயிடலாமா? தயார் தான் நீங்கள். வீடியோக்குள்ள போதுமே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் தகவல், என்னுடைய மன ஆதங்கத்தை நான் அப்படியே சொல்லிட்டு போயிடலான்னு இருக்கிறேன். உங்களோட கருத்துக்களும் நான் கேட்கலான் இருக்கேன். நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்க இல்லையா, இந்த நாய் வந்து உல்ஃப் டாக்னுடைய ஹைபிரிட் வகையாம், ரொம்ப ஒரு ரேரான நாயாம். 50 கோடி கொடுத்து வாங்கினுங்கிறாராம். எத்தனை கோடி? 50 கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாராம் இந்த நாய் வகைகளை. இவர் நார்மலாகவே இது மாதிரி அவரோட பேர் வந்து சதீஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்தவராம். இந்த மாதிரி அரிய வகை நாய்களை வாங்குறது தான் அவருடைய வேலையாம். இந்த அரிய வகை நாயான ஓநாய் மற்றும் காக்காசியன் ஷெப்பர்டாம். காக்காசியன் ஷெப்பர்டு கலப்பு வந்து 4 வயசு தானா. அந்த 4 வயசு நாய்க்கு 75 கிலோ இருக்கான் 4 வயசுல. அப்போ 8 வயசு 10 வயசுலாம் எவ்வளோ வெயிட் போகும்னு தெரியல. இருந்தாலுங்க 50 கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாருன்னா நம்ம எப்படியாவது 2 குட்டியை வாங்கின்னு வந்து வளர்த்தி 4-5 குட்டி போட்டாவே நம்ம பெரிய கோட்டீஸ்வரர் ஆயிரம் போல. அந்த ஒரு பிஸ்னஸ் என் மனசுக்குள்ளே வந்துச்சு. ஏன்னா ஒரு ஆண் நாயும் பெண் நாயும் கொண்டு வந்து எப்படியும் நம்ம ஒவ்வொரு டைம் ஒரு 4-4 குட்டி போட்டால் கூட நினச்சி பார்த்தேன். படுத்த இடத்துல இப்படி மலாந்து படுத்து பார்த்தேன். ஒரு 300-400 கோடி கண்ணுக்கு முன்னாடி வந்து போச்சு. சரி, அதனால் உங்ககிட்ட ஒரு சொல்கிறேன், எப்படியாவது கண்டுபிடிச்சி இந்த நாயை வளர்த்தி குட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. சரி, ஒன்று. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல், அது ஏதோ புலம்பல் சொல்லணும்னு நினச்சேன் நான். நீ உங்களோட கருத்துக்கள் இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறது. இருந்தாலுங்க 50 கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாரு நாயை. நாயின்னு சொல்கிறதுக்குள்ள மதிப்புக்குரிய நாயை வாங்கியிருக்கிறார், அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம நேராக Turkey அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட போகலாம். Turkey அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட போகிறதுக்கு முன்பு நம்ம ஒரு கொசுவர்த்தி சுருள் எடுத்து அப்படி சொட்டுறது, அப்படி சொயின்னு சுற்றி பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ரஷ்யா எடுத்த நிலைப்பாடு, அமெரிக்கா வந்து கொஞ்சம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அதனால் ஐரோப்பாவை கழட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் ஓடி வந்து, ஐயா எர்டோகன் ஐயா எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா, உங்களை விட்டால் எங்களை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை அப்படின்னோடனே, போங்க, உங்களுக்கு ஒரே வழி நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் ஐரோப்பாவுக்குள்ள என்னை இணைச்சிடுங்க, காப்பாற்றிடுறேன் ஐரோப்பாவை. அந்த மாதிரியான டைலாக்லாம் சமீப காலமாக நிறையா வந்துட்டு இருந்தது. அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஜெர்மனியிலிருந்து ஓல் ஷால்ஸ் அவர்கள்லாம் வந்து, தலைவரே நீங்கள் தான் வரணும், வந்து எங்கள் நாட்டை சிறப்பிக்கணும், வாங்க தலைவரே, ஐரோப்பா வந்து காப்பாற்றுங்கன்னு அவர் ஒரு பக்கம் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. இவர் ஜெலன்ஸ்கி ஓடி போயிட்டு, இந்த மாதிரி அமெரிக்கா ரஷ்யா பக்கம் போயிடுச்சு, நீங்கள் தான் தலைவர் எங்களுக்கு உதவி செய்யணும்னே, கவலைப்படாத போயிட்டு வா, இதுக்கப்புறம் எங்கள் வீரர்களை உங்கள் நாட்டுக்குள்ளே அனுப்பி நான் காப்பாற்றுறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு கடும் கண்டனத்தை போட்டார். சாதாரண கண்டனம் இல்லை, கடும் கண்டனம். ஏன் அப்படின்னா, கிரீமியா பகுதி யாருக்கு? உக்ரைனுக்கு சொந்தம். ஆக்கிரமிப்பை ஒருபொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதை நான் வழிமொழியவும் மாட்டேன் அப்படின்னு தனது கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார். ஸோ தொடர்ந்து ஐரோப்பா நாட்டு தலைவர்களால், ஒரு சில தலைவர்களால் ரொம்ப புகழப்படுகிற ஒரு தலைவர் யாருன்னா இவர் தான். சரி, அப்பயே நம்ம பேசணும், ரைட்டு, அமெரிக்கா ரைட்டா டார்கெட் வச்சிருவாங்க, என்னப்பா அங்க சத்தம் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு வாரமா அவரை பத்தி சொல்லிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து வெகுண்டு எழுந்து, ஐயா அந்த Turkey அதிபர் எர்டோகன் அவர்களை மட்டும் பேசாதீங்க ஐயா அப்படின்னு நிறைய பேர் வந்து பதில் போட்டிருந்தீங்க. சரி, இப்ப நம்ம சம்பவ இடத்துக்கு போகலாம். என்னன்னா, நேற்று Turkeyயினுடைய எதிர்கட்சி தலைவர் எக்ரீம் இமாமோக்லு, இந்த எக்ரீம் இமாமோக்லு அவர்களை கைது செய்யறாங்க. கைது செஞ்சுட்டு அவரை சார்ந்த 100 நபர்களும் வீட்டில் சர்ச் பண்றது, மீதி கைது நடவடிக்கைகள் ஈடுபடுறது, நிறைய விஷயங்கள் ஃபுல்லா எதிர்கட்சிகளை ஃபுல்லாக ஒடுக்கிட்டாங்க. எதிர்கட்சிகள் எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும் அப்படின்னா, 2024 நடந்த தேர்தல், அதாவது லோக்கல் பாடி எலெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல Turkey அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் கொடுத்தது யாருன்னா அந்த இமாமோக்லு அவர்கள் தான். இஸ்தான்புல் வந்து பெருசு, 21 வருட சாம்ராஜ்யம். யாரு? Turkey அதிபர் எர்டோகன் 21 வருஷமா இருக்கிறாருங்க அதிபரா. அந்த 21 வருட சாம்ராஜ்யத்தை சரிச்சிட்டார். இஸ்தான்புலோட மேயரா வந்திருக்கிறார். நீங்க இதுல பாக்குறீங்கல்ல, CHP இருக்குல்ல, CHP தான் வந்து இப்போ இமாம் மேக்லோட கட்சி, இப்போ கைது பண்ணாங்கல்ல அவங்க, 2024 லோக்கல் பாடி எலெக்ஷனில் வந்தது. மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தியா, அது வந்து AK party. அப்போ இவங்களோட ரொம்ப கம்மியான இடத்துல தான் ஜெயிச்சிருக்காங்க. மீதியெல்லாம் அந்தந்த தனித்தனி கட்சிகள். அப்போவே பெருசாக என்ன பேசினாங்க அப்படின்னாங்கன்னா, 2028 அதிபர் தேர்தலாக அறியப்படுகிறவர் நிச்சயம் வெற்றி பெறுவார்னு தொடர்ந்து எப்போ 2024. இப்போ 2025 ஜனவரிலேருந்து 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவர் தான் அதிபர் அப்படின்ட்டு. சரி, இவர் எர்டோகன் அவர்களுக்கு என்ன வேதனை அப்படின்னா, 2023 எர்டோகன் அவர்கள் அவருடைய பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் அவங்க கட்சி 35.6% வாங்கினது. இந்த CHP கட்சி, இமாம் மேக்லோரோட கட்சி வந்து 25.3%, நிறைய வித்தியாசம் இருந்தது. அதற்கு முன்பே அதிபருக்கான தேர்தலில் கிளிச்சட் ராகுலோ அவர்கள் வந்திருந்தார். கிளிச்சட் ராகுலோ அவர்களுக்கும் இவருக்கும் எர்டோகன் அவர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3% வித்தியாசம் வந்தது. 3ல் ஒரு 5%, அதாவது 52.1% அவர், இவர் 47.9%. அதுவுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு உள்ளடி வேலை செஞ்சுட்டாங்கன்ட்டு அது பெரிய அளவுக்கு போராட்டம்லாம் நடந்து கடைசியில் அவர் அதிபராக அறிவிச்சிட்டாங்க. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஆக்சுவலாக கிளிச்சட் ராகுல் அவர்கள் ஜெயிக்கிறவங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு செஞ்சுட்டாங்க. சரி, இவ்வளோ விஷயங்கள் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே எர்டோகன் அவர்களுக்கான எதிர்ப்பு அலைகள் அதிகமாயிடுச்சு. இந்த எதிர்ப்பு அலைகள் எப்போ குறிப்பாக இன்னும் அவருக்கு எதிராக திரும்பிச்சு அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அங்கே அமெரிக்காவுடைய படைகள் இஸ்ரேலோட இணைந்து ஹமாஸ் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, நீங்கள் தூங்கி எந்திரிச்சு கடும் கண்டனத்தை போடுறீங்க, பல பேர் கண்ணையும் குத்துறீங்க, ஆனால் நேட்டோவோட இணைந்து அவங்க கிட்ட போர் பயிற்சிகளை மேற்கொள்றீங்க, எல்லாமே பண்றீங்க, இங்க இருக்கிற நேட்டோவுடைய படைகளை நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய நேட்டோ படைகள் Turkey யில் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு பெரிய குரூப் ஃபுல்லா ரவுண்டு கட்டிட்டாங்க. ரவுண்டு கட்டி உடனடியாக அமெரிக்காவுடைய படை வெளியேற வேண்டும், இங்க Turkey யில் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவர் ஓடி வந்து அங்க காப்பாத்துறாரு. அது இல்லாமல் இவருடைய பேச்சுவார்த்தையெல்லாம் பார்த்தோன்னா சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அங்கே பெரிய நாட்டாம கிட்ட, ஐயா ஏதோ உங்கள் பத்திரிகைகள் என்னை பற்றி அப்படி இப்படின்னு எழுதிட்டாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு நானும் கொஞ்சம் பெருமையாக இருக்கணும்னு விட்டுட்டேன். மற்றபடி உங்களை எதிர்த்து பேசணும் அப்படி பேசணும்லாம் எதுவும் கிடையாதுங்க. அப்படி ஏதோ சொல்கிறாங்க, ஐரோப்பா யூனியன் நம்மளை பற்றி சொல்கிறாங்க, நம்மளும் ஆமாம் ஆமான்ட்டு அப்படி இருக்கிறோங்க. மற்றபடி நீங்கள் F-35 போர் விமானம் எப்போ கொடுக்குறீங்க, F-16 போர் விமானம் எப்போ கொடுக்குறீங்க, எல்லாம் சீக்கிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இங்கே இன்னும் தலைவர் அவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்து மறுபடியும் மறுபடியும் அமெரிக்கா சார்ந்ததாக இருக்கிறான்ற இன்னொரு கோபம் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருந்திருக்கலாம். அப்போ இஸ்ரேலுக்கான ஏற்றுமதி இறக்குமதியை இன்று வரை அவர் குறைக்கவே இல்லை. மூன்றாவது, அங்கே இஸ்ரேலுக்கு வந்து வாணிப ஒப்பந்தங்களில் மிக முக்கிய நபர் யார் அப்படின்னா அவரோட மருமகன். யாரு? எர்டோகன் அவர்களோட மருமகன் தான். நிறைய கெமிக்கல் எல்லாத்தையும் இன்று வரை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி பண்றதுல இருந்து மீதி எல்லாமே. அதுக்கப்புறம் இவங்களுடைய ட்ரோன் ஃபேக்ட்ரிலாம் இருக்குல்ல, ட்ரோன் அப்படின்னா இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற இந்த பக்கம் ஐரோப்பான்னு வருது பாருங்க, ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஐரோப்பாவிலையும் ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல. இது எல்லாமே தனது மருமகனுக்கு தான், மருமகனோட கம்பெனிக்காக இவர் நிறைய அப்படி பண்றாருன்னு அவர் மீது நிறைய அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்தது. இப்ப எதிர்கட்சி தலைவர் எமா மேக்ல அவர்களோட செல்வாக்கு வளர்ந்துருக்கிறது. இந்த சமயத்துல நீங்க போயிட்டு அங்க கை வச்சா என்ன ஆகும்? அந்த போராட்ட களத்தினுடைய வீடியோ பதிவுகள்லாம் நீங்க முன் வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க. மக்கள் வந்து வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க. யார் மீது கையை வச்சுங்க, எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணலாம், யாரு கேட்டு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையை அடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கி ஏரியாவை பத்த வச்சு அங்கங்க கொளுத்தி போட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நாங்களாச்சு இது எரடகனாச்சு பார்த்தெல்லாம் ஒத்தைக்கு ஒத்தன்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்லா வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க. மற்ற சின்ன சின்ன கட்சிகளா இருக்கலாம், அவங்களும் ஆதரவு கொடுத்துட்டாங்க. இதனால நேற்றிருந்து அரசியல் புரசலான ஒரு தகவல், இது வந்து நீங்க மனசுக்குள்ள வச்சாதீங்க, சும்மா சிறுமொழியிலே வச்சுக்கோங்க, அப்படியே மறந்துடுங்க. ஏன் அப்படின்னா அவருடைய விமானம், பர்சனல் விமானம் வந்து ட்ராக் பண்ணியிருக்காங்க. நேற்று இரவு இருந்து திடீர்னு எங்கேயோ பறந்துருக்கான். அதுக்கான புகைப்படங்களோட உங்ககிட்ட ஷேர் பண்றேன் நான். ஆனால் அவர் தான் போனாரா அப்படின்னு கன்ஃபார்ம்டா இல்லை. அவருடைய பர்சனல் விமானம் ஏதோ இந்த பக்கம் ஐரோப்பாவை நோக்கி போயிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் வந்து ஈரான்கிட்ட நிறைய தடவை ட்ரை பண்ணாரு, அதனால ஈரான் எதுவும் அவர் கொஞ்சம் ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இன்னும் மற்றொரு தகவல் அங்கே அரசியல் புரசலாக என்ன வருதுன்னா, கொஞ்சம் இஸ்ரேலுக்கு அடிக்கடி ஒரு கண்டனம் கொடுக்கறது, கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அவருக்கு பிடிக்காதனால அங்கே ஏடாகூடமான வேலைகள் உள்ள நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் இருக்காங்கல்ல, ஈரானுடைய உளவு வேலைகள் வந்து பெரிய அளவுக்கு அங்கே சம்பவம் செஞ்சிருக்கு. ஏன்னா அவரோட உதவியால தான் எங்கள் கீழே எஸ்டிஎஸ் அரச ஜுலானி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, ஜுலானி அரசாங்கம் சிரியாவுக்குள்ளார வந்து பெரிய அளவுக்கு அங்கே ஹெஸ்புல்லாவெல்லாம் அடி அடின்னு அடித்து ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு, இந்த பக்கம் ஆசாத் அரசாங்கத்தை பொறுமையாக நீக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஈரான் சம்மந்தப்பட்ட நபர்கள் ஐஆர்ஜிசியோட குவார்டர்ஸ் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி அவங்களையும் வெளியேற்றி, அப்புறம் ஈரான் போயிட்டு Turkey கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது Turkey ஒத்துக்கல, அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவரே சம்திங் ஏதோ பண்ணுறதுக்காக 15 பேர் பிளான் பண்ணாங்கன்னு கைது பண்ணுறாங்க. ஈரான் மீது கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னொரு தடவை பண்ணீங்கன்னா தூதரகத்தை மூடிட்டு நீ கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க. ஸோ இதனால் இவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கு. அதனால ஈரானும் உள்ளே புகுந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்கலாமா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனால் இதில் ஏதோ ஒரு விஷயம் அங்கே பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அதை பற்றின ஆராய்ச்சிகள் நான் ஈடுபட்டு இருக்கிறேன். அந்த ஆராய்ச்சி ஈடுபட்டதுக்கு அப்புறம் இன்று இரவோ நாளை காலையோ உங்களுக்கு ஒரு தெளிவான மற்றொரு விளக்கத்தை கொடுக்கலான் இருக்கேன். இப்போதைய நிலைமைக்கு ஐரோப்பானுடைய புதிய இரட்சகர் யாரு? ஐரோப்பானுடைய புதிய இரட்சகர் இவர் எர்டோகன் அவர்களுக்கு பெரிய கொஞ்சம் டேஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் கஷ்டம்தான், டவுட்டு தான்றாங்க அரசல் புரசலாம் வந்த செய்தி. அதையும் மீறி வந்தாருன்னா கூட இந்த போராட்டத்தெல்லாம் ஒடுக்கிட்டு வந்தாருன்னா கூட ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்றாங்க. அதில் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, ஐரோப்பானுடைய முதல் இரட்சகர் ஜெலன்ஸ்கி இப்போ ஒரு மாசமா ஆள் தூங்கி இருக்க மாட்டார் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம். இரண்டாவது ஆள் யார்? எர்டகன் அவர்கள். எர்டகன் வருது பாருங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் மூன்றாவது ரட்சகர். இவங்க 3 பேர் தான் இப்போது நிலைமைக்கு கொஞ்சம் வசனம் அதிகமாக இருக்குது. அடுத்த டார்கெட்டு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு காலம் ரொம்ப தொலைவுலாம் இல்லை, அவருக்கும் நெருங்கிருச்சு. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சொல்கிறது இது அப்படி இப்படின்னு லைட்டாக நடக்கிறதுனால அந்த மேக்ரன் அவர்களுக்கு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப காலம்லாம் இல்லை, ஏன்னா ரொம்ப வசனம் விடுறதெல்லாம் பார்த்தா அவருக்கு இந்த நாட்கள் நெருங்கிருச்சு போல தான் தோணுது எனக்கு. சரி, இப்போ நாம நேராக எங்கே போகிறோம்? காசாவுக்குள்ளார போகிறோம். சரி, காசாவுக்குள்ளார என்ன அப்படின்னா, குறிப்பாக இன்று இஸ்ரேலினுடைய படைகள் உள்ள நுழையிறான்னு சொல்லிட்டாங்க. நெட்சரிம் காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு 2 வரைபடங்கள் அடுத்தடுத்து காட்ட விரும்புகிறேன். முதல் வரைபடம் வந்து 2 காரிடர் கையில் எடுக்கிறாங்க. ஒன்று நெட்சரிம் காரிடர், இன்னொன்று வந்து பிலடெல்பியா காரிடர். இது முழுவதும் தனது வசத்தை கொண்டு வராங்க. இன்னொரு வரைபடத்தையும் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். அந்த நெட்சரிம் காரிடர் பாதிக்கு மேலே உள்ளே போயிட்டாங்க. அதை முழுமையாக எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருன்ட்டாங்க. இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இல்லை நாளைக்குள்ளேயே கொண்டு வந்துருவோன்ட்டாங்க. உள்ளே போயிட்டு இருக்காங்க. வெறு வெறுன்னு படைகள் எல்லாம், அதாவது இராணுவ டேங்கெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நிலைமைக்கு எங்களோட கட்டுப்பாட்டில் நான் எங்கே கொண்டு வரோம் அப்படின்னா, அந்த லைட் ஆஷ் கலர், அதாவது இருக்கிற கலர்லேயே கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இஸ்ரேல் அந்த பக்கம் சரி, அதாவது எரிக்ஸ் வெஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த சைடும் இந்த நெட்சரம் காரிடரும். இன்னொரு பக்கம் என்ன கிஷுஃபின்னு சொல்லுவாங்க. அதை பாதி வரைக்கும் பாதை போட்டாங்க. இப்போ மீதி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு பாதையை கான்யூனிஸ்ட் பக்கத்துலேயும் வந்து உருவாக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தடவை எங்கள் படைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள போகிறோம், நிச்சயம் பெரிய அளவுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இது வந்து உங்களுக்கான இறுதி எச்சரிக்கை. இல்லை உங்கள் நாட்டின் மீது அக்கறை இருக்குது அப்படின்னும் போது, இல்லை நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகள் எங்கே இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க, நாங்கள் அந்த தாக்கல் நிறுத்த போகிறோம்னு லீஃப்லாம் வந்து இஸ்ரேல் தரப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலை மட்டும் பர்டிகுலராக எங்கெங்கே எந்தெந்த ஏரியாவில் நடத்தப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 44 பேர் பக்கம் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. சரி, அந்த முத நாள் நாள்னா ஒரு நாள் முன்னாடி தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதில் பார்த்தோம் அப்படின்னா 436 பேர் பக்கம் இருந்ததாக இன்னும் காசானுடைய தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா இந்த வரைபடத்தில் அல்ஜசீரா வெளியிட்டிருந்தாங்க. ராஃபா பகுதியில் 106 பேர் கொல்லப்பட்டதாகவும், கான் யூனிஸில் 77, டயரில் பல்ஃப் என்ற பகுதியில் 54, காசா சிட்டியில் 156, நார்த்து காசாவில் 43 பேர். மருத்துவமனைகள்லாம் இப்போ போதிய அளவுக்கான இடங்கள் அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. மக்கள் ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் நெட்சரம் காரிடர்லேருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியேறதுக்கான பதிவுகள் மறுபடியும் வந்து கொண்டிருக்கிறது. 22 நாட்களாக அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே உள்ள அனுப்பலை. உணவுகள், குடித்தண்ணீர் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அங்கே இருக்கிறத வச்சு அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதனால உணவு பஞ்சம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள்ன்றாங்க. அதுக்கான பதிவுகள் கூட நேற்று வந்திருந்தது. இது ஆக்சுவலாக நேற்றோட வீடியோ பதிவு. அந்த கேம்ப்ல உணவு பற்றாக்குறை ரொம்ப நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனால் இந்த தடவை இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எந்த கர்டசியும் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் வந்து உங்களை எல்லாத்தையும் ஹெல் அனுப்ப போகிறோம். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஒரே வழி, உங்களுக்கு உணவு வேணும், மருந்து வேணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னா எங்களுக்கு பிணைய கைதிகளை கொடுத்துடுங்க, எங்கள் ஆளுங்களை கொடுத்துடுங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் உள்ளே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த தடவை எங்களுக்கு அமெரிக்கா உதவி பண்ணுறாங்கன்றது லீஃப்லேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான இறுதி எச்சரிக்கை. இங்கே தான் எமானுவேல் மேக்ரான் அவர்கள் ஓடி வராரு. ஏன்னா ஒரு ஓடி வந்து பெரிய அளவுக்கான தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியாவுடைய கோரிக்கையை உடனடியாக இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும், அமெரிக்கா செய்யறதும் இஸ்ரேல் செய்யறதும் சரியில்லை, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு தனது அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, இவ்வளோ நிகழ்ந்ததுக்கு அப்புறம் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்றாங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் ரெடி தான், எல்லா வகையிலையும் எங்கள் தரப்பில் வந்து கம்பேக்ட் ரெடினஸ் ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கும். நிறைய நீங்கள் இதுக்கப்புறம் எங்கள் பக்கம் ஒரு பாசிபிள் சினாரியோ பார்க்க போகிறீங்க, மறுபடியும் அதே அடி வாங்க போகிறீங்க, அதே தாக்கம் நிறுத்த போகிறோம். இந்த தடவை எனிமி வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்க போகிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு சந்திக்க போகிறாங்க, அது வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஹமாஸ் தரப்புலையும் இரண்டு தரப்புலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது அந்த இடத்துல. நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐநானுடைய ஊழியர்கள் 5லிருந்து 6 பேர் வந்து காயமடைந்ததாக சொல்றாங்க. அதற்கு வந்து ஐநாவிலிருந்து ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டு சொல்ல, இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐநாவே அங்கே உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொன்னமே, உங்களை யார் இருக்க சொன்னது, அங்கே இருக்கிறது ஐநாவே இல்லை, நீங்க ஏற்கனவே வித்ட்ரா பண்ணிட்டு சொல்லிட்டீங்க, உங்க ஆளுங்க அதில் ஹமாஸோட இணைந்து எங்களுக்கு எதிராக வேலை செஞ்சாங்கன்னு புகைப்படத்தை அனுப்பிட்டாங்க. அமெரிக்காவும் குறிப்பாக காசாவுக்குள்ளார தடை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் திருப்பி திருப்பி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அடி வாங்கினா நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்ற மாதிரி தான் நேற்று இஸ்ரேல் தரப்பில் ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த அறிக்கையெல்லாம் தாண்டி எமினி ஹவுதிகள் என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் இஸ்ரேலுக்குள்ள ஒரு பரபரப்பை கிளப்பிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்படியே பதறி அடிச்சு ஓடிட்டு இருக்காங்க பாருங்க இஸ்ரேல் மக்கள். எதற்காக அப்படின்னா, மறுபடியும் ஒரு alarm, red siren alarm, hypersonic missiles, அதாவது பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எமினி ஹவுதிகள் மறுபடியும் இஸ்ரேல் மீது பென்குரியன் விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்த ஒரு முயற்சி. இந்த முயற்சியை நாங்கள் பாதி வழியிலே நாங்கள் முடிச்சிட்டோம், சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த முயற்சி நடந்த அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அமெரிக்கா அங்கே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. என்னன்னா, அவங்க யுஎஸ்எஸ் ட்ரூமேன் போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, ஆல்மோஸ்ட் 800 கிலோமீட்டர் தள்ளி வந்து ஒரு 12லிருந்து 18 ஏர்ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க எமினி ஹவுதிகள் சனா தலைநகரத்தை வச்சு. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த விமான சிம்பல்லாம் போட்டிருக்குல்ல, இந்த இடத்துல அந்த பிரசன்ட் வந்து சனாவை தலைமையகமாக வைத்து பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதுக்கான பதிவுகள்லாம் நிறைய அளவுக்கு வந்துட்டு தான் இருந்தது. அது மூன்று பகுதிகள், சதான்ற பகுதியும் ஹஜான்ற பகுதியும் ஹல் அவுதிதான்ற பகுதி. ஹல் அவுதிதா வந்து அங்கே போட்டிருக்கு, எண்ணெய் வளங்கள் அந்த இடத்துல இருக்கு. இந்த மூன்று பகுதிகளும் குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இனி 24 மணி நேரமும் கொஞ்சம் கூட கேப் விடாம தாக்கல் நடத்துங்கன்ட்டாங்க. அமெரிக்கா தரப்புல மேலும் என்ன ஒரு டென்ஷனான தகவல் அவங்களுக்கு என்னன்னா, ஒரு MQ-9 Reaper drone, MQ-9 Reaper ட்ரோனை மறுபடியும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. இது இரண்டாவது ட்ரோன். அதாவது மொத்த ட்ரோன்ல I think 18 வருதுன்னு நினைக்கிறேன். ஆனா ட்ரம்ப் அவர்கள் பதவி வந்ததுக்கு அப்புறம் இது இரண்டாவது ட்ரோன். அது குறிப்பா இன்றைக்கு இந்த சுட்டு வீழ்த்தினது இன்னும் உறுதியா அவங்க அனௌன்ஸ் பண்ணல. ஆனா இவங்க ஒரு சில வீடியோலாம் வெளியிட்டு அதுதான் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்றாங்க எமினி ஹவுதிகள் சார்பா. அதனாலதான் இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதெல்லாம் முழுக்க முழுக்க அவங்க கிட்ட நவீன ஆயுதங்கள்ல இருந்து இது எல்லாமே மிலிட்ரி எக்யூப்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னா ஈரான் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்றாங்க, தொடர்ந்து ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் நான் ஈரானை எச்சரிக்கிறேன், இது வந்து not good. நீங்க இது மாதிரி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா எங்கெங்க எங்க அடிக்க முடியும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் எமினி ஹவுதிகள் சிவியர்லி டேமேஜ்டு, இதுக்கப்புறம் என்ன நாங்கள் அடிக்க போறோன்றதை உலகம் பார்க்க போகுதுன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு மறுபடியும் ஈரான் பக்கத்தில் MQ-4C ட்ரைத்தானுடைய நேவி ட்ரோன் வந்து தொடர்ந்து பறந்துட்டு தான் இருக்குது, உளவு வேலைகள் பறந்தா இருக்குது. ஸோ ஈரானும் சம்திங் டார்கெட் வைக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதாவது ஈரான் தொடர்ந்து எமினி ஹவுதிகளுக்கு உதவி செய்யறதுனால அவங்க ஃபர்ஸ்ட் எமினி ஹவுதிகள் டார்கெட் வைக்கிறாங்க. இதுக்கு முன்பு பைடன் நிர்வாகம் தாக்கல் நடத்தினாங்க, ஒரு நாள் நடத்தினா ஒரு மாதம் கேப் விட்டுருவாங்க. பட் இவங்க 17 நடத்தினாங்க, 17 18மே நடத்தினாங்க. நான் உங்ககிட்ட சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். 19மே நடத்தினாங்க, 20 3 நாட்களுமே தொடர்ந்து ஒவ்வொரு சில பகுதிகளை தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. முக்கியமான இடங்களை நாங்கள் இலக்குகள் வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதுக்கு முன்பு இஸ்ரேல் தான் வந்து பெரிய தாக்கல் இங்கே நிகழ்த்தினாங்க. பட் இந்த தடவை இஸ்ரேல் அங்கே இருக்கிறதுனால இப்போ அமெரிக்கா அவங்களோட இணைந்து இந்த தாக்குதலை நிகழ்த்திட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவோட செய்தி, அங்கே இருக்கக்கூடிய செய்தி. அப்படியே நம்ம அமெரிக்கா செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்களா புகைப்படத்தில், இவரோட பேர் வந்து பதர்கான் சுரி. பதர்கான் சுரி அங்கே இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச்சராக இருக்கிறாரு. இந்தியாவிலிருந்து போயிட்டு டாக்டரேட் ரிசர்ச்சராக இருந்த இவர் தனது எக்ஸலத்திலிருந்து மீதி எல்லாத்துலேயும் ஹமாஸுக்கு ஆதரவான நிறைய விஷயங்களை வந்து ப்ரொபகண்டா போகிறது, அப்புறம் இஸ்ரேலுக்கு எதிரான ஆன்டிசெமிஸ்டம் வார்த்தைகள்லாம் பெரிய அளவுக்கு அங்கே ட்வீட் பண்ணிட்டு போட்டே இருந்திருக்கிறாரு. அதனால பார்த்து அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, நாடு கடத்திட்டாங்க. ஐயா நீங்கள் போயிட்டு வாங்க ஐயா, இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஹமாஸுக்கு ஆதரவாக பேசுகின்ற நபர்களை ஒவ்வொருவராக கண்டறிந்து அவர்களை நாடு கடத்தி கொண்டிருக்கிறார்கள் தினம் ஒருவரை. நான் உங்ககிட்ட நேற்று கூட சொல்லியிருந்தேன், லெபனானுடைய டாக்டர் ஒருத்தர் அங்கே அமெரிக்காவில் போயிட்டு வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்க இப்போ லெபனானில் இறுதி ஃபனரலுக்கு வந்து வந்தாங்க. ஹெஸ்போலாவுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் இருந்ததுக்கு வந்திருந்தாங்க. திருப்பி அங்கே போனதுக்கப்புறம் அவங்களையும் நாடு கடத்தினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களாக ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களை நாடு கடத்திட்டு இருக்காங்க அமெரிக்கான்றதையும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோன்றாங்க. ஒன்று. இந்த இரண்டாவது அறிவிப்பு என்னன்னா, சீனாக்காரங்க நீங்கள் புகைப்படம் பார்க்குறீங்கல்ல, உங்களை நல்லா ஒத்து பார்த்துக்கோங்க, உங்களுக்குமே ஒரு ஆஃபர் இருக்குது. இவங்களை நீங்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 மில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜனவரி 2024 ட்ரோன் வந்து தாக்கல் நடத்தக்கூடிய ட்ரோனு 4-5 பாகங்களாக பிரித்து ஹாங்காங்குக்கு ஏற்றுமதி பண்ணதில் இவங்க ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க 2007க்கு அப்புறம் ஒரு நிறுவனம் மாதிரி தொடங்கியிருக்காங்க. அந்த நிறுவனத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு, இவங்க பேர் வந்து பாக்ஸியா எமிலி, ஞாபகம் வச்சுக்கோங்க, பாக்ஸியா எமிலி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 மில்லியன் பக்கம் வருது. யாராவது இருக்காங்களான்னு பாருங்கள், எங்கேயாவது இவங்க ஒரு தகவல் வந்து தேடிட்டே இருக்கிறாங்க சீனாக்காரங்க அவங்க. அதனால் இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, இவங்க IRGCயோட தொடர்பு ஏற்படுத்தி ட்ரோனு கடத்தி கொண்டு போயிட்டு ஹாங்காங் வரைக்கும் கொண்டு வந்துட்டு ஹாங்காங்லேருந்து இப்போ ஈரானுக்கு கொடுத்தாங்கன்னா ஈரான் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் ப்ராசஸில் பெரிய அளவு கண்டுபிடிப்பாங்க அப்படின்றாங்க. ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயா நாங்கள் ஏங்க ஐயா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் ப்ராசஸ், எங்கள் கிட்ட இருக்கிற சாகி ட்ரோன் தான் பெரிய அளவுக்கு அங்கே நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த காஸ்ட்டு இப்போ அமெரிக்காவுடைய ட்ரோன் மேக் பண்ணுறதுலையும் இங்கே ஈரானுடைய ட்ரோன் மேக் பண்ணுறதுலையும் பெரிய வித்தியாசம். அங்கே 1 லட்ச ரூபா அப்படின்னா இங்கே ஒரு 10,000 ரூபா வித்தியாசம். நான் சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்படின்னும் போது நாங்கள் எங்க ஐயா உங்ககிட்ட உங்கள் ட்ரோனை வாங்க போகிறோம்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த மாதிரி நவீன டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறதுக்கு இந்த அம்மா உதவி செய்திருக்கு ஹாங்காங்கில் ஒரு நிறுவனமாக நிறுவி இது வந்து சீனா மறைமுகமாக வேலை செய்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஒன்று. டெஸ்லா நிறுவனம் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, தொடர்ந்து கொளுத்துறது மீதி எல்லா பிரச்சனையும் இருக்குது. அமெரிக்காவுக்குள்ளேயே இப்போ டெஸ்லா கார்களை அடிக்கிறது செய்யறது மாதிரி பிரச்சனை வருது. ஏன்னா நேற்று கூட ஒருத்தர் விமான நிலையத்துலேருந்து இறங்கி வராரு. இறங்கி வந்து சூட் கேஸ் டெஸ்லா காரை பார்த்தோன்னா டம்முன்னு ஒரு இடி இடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ எங்கே பார்க்கிங் பண்ணாலுமே டெஸ்லா காரை பார்த்தாவே இப்படி ஒரு கீ, அந்த படத்தில் இந்த கீ செயின் எடுத்து கீறிட்டு போவாங்களே, அந்த மாதிரியான சம்பவங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பு டெஸ்லா மீது. கனடாவை என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆக்டிவிஸ்ட்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ஒன்று இது பண்ணுறாங்க. ஜெர்மனியில் வந்து டோட்டலாகவே இது பண்ணுறாங்க. அதனால் டெஸ்லாவுடைய கார்கள் கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கிறது. அது கனடாவுக்குள்ள ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை. கனடா அப்படின்னும் போது என்னென்னா, கனடாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் அப்படி உடஞ்சிருச்சு டமான்னு. ஏன்னா இவங்க சீனா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 4 பேர் போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனடாக்காரங்க இல்லீகலாக இங்கே வந்து ஏகப்பட்ட வேலை தில்லாலங்கடி வேலை பண்ணுறாங்கன்னா அவங்கள கழுத்தை அப்படி டேன்னு பிடிச்சி விசாரணை பண்ணதில் இவங்க தானே உறுதி பண்ணோடனே அவங்க பாட்டு என்னங்க தூக்கு தானே ஒன்னே கொடுத்துட்டாங்க.
இப்போ இது கனடா என்ன கேட்குறாங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. என்னங்க நீங்கள் எதுவுமே நீங்கள் என்கிட்ட சொல்ல, ஒரு மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது, நீங்கள் பாட்டு பிடிக்கிறீங்க, டெத் பெனால்ட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க, எப்படிங்க, நீங்கள் எங்கள் வக்கீலுக்கு டைம் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, இது எப்படி நாங்கள் நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்பர்லாம் ஒன்றும் இல்லை, ப்ரூஃப் இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சீனா தரப்பில் சொல்ல. அதனால் இன்னும் கனடாவுக்கும் இப்போ சீனாவுக்கும் முட்டல் மோதல் அதிகமாகிடுச்சு ஒரு பக்கம். இப்போ கனடா வந்து சீனாவையும் நம்பி இல்லாமல் அமெரிக்காவையும் நம்பி இல்லாமல் ஐரோப்பா கிட்ட ஐரோப்பாவுடைய டிஃபென்ஸ் இனிஷியேட்டிவ் வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க கனடா ஐரோப்பா இணைந்து தான் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு கனடா அமெரிக்காவுடைய manufacturing unit, defence manufacturing unit ஒட்டு மொத்தமாக கேன்சல் பண்ணிட்டு, இல்லையே சண்முகம் எல்லாம் இந்த பக்கம் வாங்கலே, இதுக்கப்புறம் அவங்க வேணாலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த பக்கம் வந்திருக்காங்க நிறைய நிறுவனங்கள். போலந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் சமீப காலமாக யூகே வந்து உலக தலைவருக்கு டஃப் கொடுக்குறாங்க, யூகேவும் பிரான்ஸும். அதனால போலந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி நான் வந்து யூகே கூட இணைந்து டிஃபென்ஸ் இனிஷியேட்டட் ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், என்ஹான்ஸ்டு மிலிட்ரி ப்ரொடக்ஷனை வந்து ரொம்ப அதிகமாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு அவங்க ஒரு பக்கம் வந்து அறிக்கையாக விட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி இந்த பக்கம் வராங்க. அதை தாண்டி ஆஸ்திரேலியாவுக்கு அமெரிக்கா ஒரு மிரட்டல் விட்டுட்டாங்க. அவங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் ஆஸ்திரேலேஷன் இருக்காதீங்க அல்பனீஸ், உங்களுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நாங்கள் எங்கள் நாட்டிலிருந்து மருந்து கொடுக்குறோம், ஃபார்மா மெடிக்கல் வந்து ரொம்ப சீப் மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் அதை வாங்கி டபுளாக விற்றுட்ருக்கீங்க உங்கள் மருந்து நிறுவனங்கள்லாம். காரணம் என்ன அப்படின்னா உங்கள் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சி வந்தோம் இத்தனை நாள், அதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இல்லை அதையும் எதா கூடமாக பண்ணீங்கன்னா நாங்கள் வரி போட வேண்டியது வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்னு ஆஸ்திரேலியாவுக்கு. இந்தியாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியா மீதான பொருட்கள் வரியை வந்து கணிசமாக அவங்க குறைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கான இதில் இருக்காங்க. என்னதான் அவங்க சொன்னாலுமே வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி இருந்து பதிலுக்கு பதில் அவங்க எவ்வளோ வரி விதிக்கிறாங்களோ அதே அளவுக்கான வரி நாங்கள் ஈக்குவலாக விதிக்க தான் போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க வரி வந்து எங்கள் நாடு விதிக்கூடாதுன்னா அவங்க 15%, அதாவது நம்ம 15% போட்டோம் அப்படின்னா அப்போ அமெரிக்கா 15% போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வராங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. இந்தியா வந்து கொஞ்சம் இப்போதான் அந்த ஜார்ஜ் சோரஸுடைய ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் வந்து பெங்களூரில் ஒன்று இருக்குது. ஒரு 23 கோடி பக்கம் வந்து இந்த ஓப்பன் சொசைட்டி ஃபண்டு வாங்கி அதுக்கப்புறம் இந்தியாவில் அப்படி இப்படின்னு பண்ணியிருக்காங்களாம். இப்போ தான் நேற்றோ முந்தானது போய் விசாரணை கொஞ்சம் இடி போயிட்டு சர்ச் பண்ணியிருக்காங்களாம். எனக்கு இடி போயிட்டு சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னோடனே சரி ஓகே தீர்ப்பு சீக்கிரம் கிடைச்சிரும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu channel. நன்றி, வணக்கம்.